மக்களே உஷார்! இந்த 6 பண பரிவர்த்தனைகளை செய்தால் வருமான வரி நோட்டீஸ் வரலாம் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல இது போன்ற வீடியோக்களை அப்டேட் செய்யும் போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நேர்மையாக வருமான வரி செலுத்துவோருக்கு கூட வருமான வரித்துறையிலிருந்து நோட்டீஸ் வருவது பெரும்பாலும் பதற்றத்தையே ஏற்படுத்தும். இந்த 6 பண பரிவர்த்தனைகளை நீங்கள் செய்தால் வருமான வரித்துறை நிச்சயமாக உங்கள் வீட்டிற்கு நோட்டீஸ் அனுப்பிவிடுவார். அந்த வகையில் ஒரு தனிநபர் என்ன மாதிரியான பரிவர்த்தனைகளை மேற்கொண்டால் வருமான வரித்துறையின் நோட்டீஸை எதிர்கொள்ள நேரிடும் என்பதை இந்த தொகுப்பில் அறியலாம். 1. உங்களுடைய வங்கி சேமிப்பு கணக்கிலிருந்து ஒரு வருடத்திற்கு 10 லட்சத்திற்கு மேற் பண பரிவர்த்தனை செய்தால் வருமான வரித்துறையிடமிருந்து உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்படும். 2. உங்களுடைய நடப்பு வங்கி கணக்கிலிருந்து ஒரு வருடத்திற்கு ரூபாய் 50 லட்சத்திற்கு மேல் டெபாசிட் செய்வது அல்லது பணத்தை எடுத்தாலும் அதற்கான காரணத்தை கேட்டு உங்களுக்கு வருமான வரித்துறையிடமிருந்து நோட்டீஸ் வந்துவிடும். 3. கிரெடிட் கார்டு பில் பேமெண்டை ரொக்க பணமாக ரூபாய் 1 லட்சமும் வருடத்திற்குள் ரூபாய் 10 லட்சத்திற்கு பண பரிமாற்றம் நடந்திருந்தாலும் உங்களுக்கு வருமான வரித்துறையிடமிருந்து நோட்டீஸ் வரும். 4. FD deposit ரூபாய் 10 லட்சத்திற்கு மேல் போனாலும் வருமான வரித்துறை அதற்கான காரணத்தை கேட்டு நோட்டீஸ் அனுப்பும். 5. மியூச்சுவல் ஃபண்டில் வருடத்திற்கு ரூபாய் 10 லட்சத்திற்கு மேல் முதலீடு செய்தாலும் வருமான வரித்துறை அதற்கான காரணத்தை கேட்டு நோட்டீஸ் அனுப்பும். 6. ஒரு வருடத்திற்கு ரூபாய் 30 லட்சத்திற்கு மேல் சொத்து வாங்குபவர்கள் அதற்கான நிதி ஆதாரத்தை வருமான வரித்துறையிடம் கேள்விக்க வேண்டும். வரி ஏய்ப்பு மற்றும் பண மோசடி நடவடிக்கைகளை தடுக்க இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. நகர்ப்புறங்களில் ரூபாய் 50 லட்சத்திற்கும் கிராமப்புறங்களில் ரூபாய் 20 லட்சத்திற்கும் நடந்த சொத்து பரிவர்த்தனை விவரங்களை கேட்டு வருமான வரித்துறை உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பும். இதுபோன்ற விஷயங்களை தெளிவாக தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்ற வகையில் பண பரிவர்த்தனை செய்வதன் மூலம் வருமான வரித்துறையின் நடவடிக்கையிலிருந்து தப்பிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்று வேறொரு வீடியோவில் சந்திப்போம்.